அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள சின்னம்மாவை சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் சந்தித்து மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் கழகத்தின் பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தனர். அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மாவை சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் நாகூர் தர்கா தலைமை ஆதீனம் திரு எம் கலிஃபா மஸ்தான் சாஹிப் மற்றும் அவரது சகோதரர் திரு முகமது ஹாஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
பொதுச் செயலாளராக பதவியேற்றதற்கு வாழ்த்துவதுடன், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் செய்துவிட்ட பணிகளை தொடர்ந்து சின்னம்மா அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை வாழ்த்துவதுடன், எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று நல்லாசியுடன் வாழ்வதற்கு வாழ்த்துவதனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.
அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மாவை மாமன்னர் மருதுபாண்டியர் நேரடி வாரிசுதாரர் நல அறக்கட்டளை தலைவர் திரு மா துரைசாமி பாண்டியன் அறக்கட்டளை நிர்வாகிகளுடன் சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தார்.
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற சின்னம்மா அவர்களை மாமன்னர் மருதுபாண்டியன் நேரடி வாரிசாளர் சார்பில் வாழ்த்தி வணங்கி என்றென்றும் சின்னம்மா வழியில் நடப்போம்.
அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மாவை பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் தமிழ் மாநில நிறுவன தலைவர் திரு கே.ஏ. முருகன் ஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
மாபெரும் மக்கள் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றோம். அவர் பணி சென்றடையத்தக்க வகையில் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி துணை நிற்கும்.
அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மாவை கழக இலக்கிய அணி செயலாளர் திருமதி ப. வளர்மதி தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் கழக தலைவராக நியமிக்கப்பட்டதையொட்டி குடும்பத்தினருடன் சந்தித்து ஆசி பெற்றார். சின்னம்மா நேற்று கழக செய்தி தொடர்பாளர் டாக்டர் வைகை செல்வன் தொகுத்த ஒரு வசீகர வரலாறு பேரறிஞர் அண்ணாவின் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகள் என்ற நூலை வெளியிட்டார். முதல் பிரதியை மக்களவை துணை சபாநாயகரும் கழக கொள்கை பரப்பு செயலாளருமான டாக்டர் மு. தம்பிதுரை பெற்றுக்கொண்டார். டாக்டர் வைகை செல்வனின் முனைவர் பட்ட ஆய்வேடான இணைய இதழ்கள் ஓர் ஆய்வு என்ற நூலை கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா வெளியிட முதல் பிரதியை சட்டமன்ற உறுப்பினர் திரு கே.ஏ. செங்கோட்டையன் பெற்றுக்கொண்டார்.